Kanchi Periyava எங்கள் Kanchi Periyava, Kanchi Periyava எங்கள் Kanchi Periyava. விழுப்புரத்து சுப்பிரமணியம் மகாலட்சுமி வீட்டிலே, விழுப்புரத்து சுப்பிரமணியம் மகாலட்சுமி வீட்டிலே, ஈசனின் அருளினால் பாலனாய் அவதரித்த, ஈசனின் அருளினால் பாலனாய் அவதரித்த Kanchi Periyava எங்கள் Kanchi Periyava. Kanchi Periyava எங்கள் Kanchi Periyava. சுவாமிநாதனி அன்பர் தங்கள் நேசனை, சுவாமிநாதனை அன்பர் தங்கள் நேசனை, சந்திரசேகரர் என்று மாற்றி பூவுலகம் வாழ்த்திட, சந்திரசேகரர் என்று மாற்றி பூவுலகம் வாழ்த்திட, அன்புடன் இன்பமாய் ஸ்ரீமடம் தலைமையேற்ற, அன்புடன் இன்பமாய் ஸ்ரீமடம் தலைமையேற்ற Kanchi Periyava எங்கள் Kanchi Periyava. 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 Kanchi Periyava எங்கள் Kanchi Periyava.